மழையில் காரமான பானிபூரி விற்பவர், இந்த மழை என் மண்டையை போட்டு குழப்பிவிட்டது. நல்லபடியாக வாடிக்கையாளர்கள் வந்தார்கள், எல்லோரும் ஓடிவிட்டார்கள். ராமு தொடர்ந்து முணுமுணுத்து கொண்டே போய்க் கொண்டிருந்தான். பிறகு முணுமுணுத்து கொண்டே வீட்டிற்கு வந்து விடுகிறான். அவன் மழையை மிகவும் திட்டிக் கொண்டிருந்தான். ஏனெனில் அவனுக்கு மழையை சுத்தமாக பிடிக்கவில்லை. அவன் இப்படி புலம்புவதை கண்டு அவனது மனைவி சசி, என்னங்க ஆச்சு, ஏன் இவ்வளவு கலக்கமாக தெரியுறீங்க, ஏன் முணுமுணுத்து கொண்டே வீட்டுக்கு வரீங்க என்று கேட்டாள். நான் என்ன செய்யட்டும், வெளியே பார்க்கிறாயா எவ்வளவு பலமாக மழை பெய்கிறது. இன்றிரவு ரொம்ப நேரம் பானிபூரி விற்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் இந்த மழையின் காரணமாக ஒரு வாடிக்கையாளர்களும் கடை தெருவிற்கு வர தயாராக இல்லை. எல்லா சாமான்களும் வீணாகிவிட்டது. அது வேற விஷயம். ஆனால் மக்களுக்கு மழையில் பானிபூரி சாப்பிடுவது மிகவும் பிடிக்குமே. ஏனென்றால் அதன் வாசனை அவர்களை தன் பக்கம் இழுக்குமே என்றார் ராமு. ஆமாம், ஆனால் இப்போது நாம் ஏழைகள். மழையில் அவர்களை பாதுகாக்கும் ஏற்பாடுகளை நம்மால் செய்ய முடியாது. அப்படியென்றால் இதில் நம்முடைய தவறு ஒன்றுமில்லையே. உங்கள் பானிபூரியின் தவறும் இல்லை, மழையின் தவறும் இல்லை. அப்பொழுது நீ இப்போது என்ன விரும்புகிறாய்? ஒரு சாதாரண பானிபூரி விற்பவன் தன்னுடைய இரண்டு நான்கு வாடிக்கையாளர்களுக்காக ஒரு பெரிய கடையை திறக்க வேண்டுமா என்கிறார் ராமு. அதற்கு சசி, வெளியில் வெப்பநிலை எவ்வளவு குளிராக இருந்தாலும் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்தாலும் உங்கள் மூளையில் கோபத்தீ பற்றி எரியுது. பரவாயில்லை, இதை பற்றி நாம் பிறகு பேசலாம். நீங்கள் சீக்கிரம் குளித்துவிட்டு உடையை மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லையென்றால் உங்களுக்கு சளி பிடித்துவிடும். நான் உணவு வைக்கிறேன் என்கிறாள் சசி. இதற்கு பிறகு ராமு உடையை மாற்றிக்கொண்டு வந்து உணவு சாப்பிடுகிறான். பிறகு அடுத்த நாள் அவன் தன் தள்ளுவண்டியை எடுத்துக்கொண்டு வெளியே கிளம்பும் போது பலமாக மேகங்கள் இடிக்கின்றன. இன்று கிராமத்தில் வெள்ளம் வந்தே தீரும் என்று தோன்றுகிறது. மழையால் விவசாயிகளுக்கு எவ்வளவு இழப்பு ஏற்படுகிறது. பயிர்கள் நாசமாகி விடுகின்றன. விலங்குகளுக்கும் எவ்வளவு சிரமம் ஏற்படுகிறது. நாங்க தள்ளுவண்டியை விற்கும் ஆட்களின் பிழைப்பே ஓடாது. ஆனால் இன்னும் மழை பெய்யவில்லை. மேகங்கள் மட்டும் இடித்து கொண்டிருந்தன. ராமு தனது தள்ளுவண்டியை வைத்தான். கொத்தமல்லி மற்றும் புதினாவால் செய்யப்பட்ட அவனுடைய பானிபூரியின் நீரின் வாசனை நாலாபுறமும் பரவியது. அப்போது அவ்வழியாக சென்ற ஒரு பெண், அண்ணா, நேற்று எங்கே போய்விட்டீர்கள்? நேற்றும் நான் குடையுடன் உங்கள் பானிபூரி சாப்பிட வந்தேன். ஆனால் நீங்கள் உங்கள் தள்ளுவண்டியை எடுத்துக்கொண்டு வீட்டை நோக்கி போய்விட்டீர்கள் போலிருக்கிறது என்றாள். என்ன செய்யட்டும் சகோதரி, மழையின் காரணமாக எல்லா சாமான்களும் வீணாகிறது. இரண்டு நான்கு வாடிக்கையாளர்கள் வருகிறார்கள். அதைவிட எனக்கு நஷ்டமே அதிகமாகி விடுகிறது.
சரி அண்ணா, மீண்டும் மழை பெய்ய தொடங்குவதற்கு முன் எனக்கு புளித்தண்ணீர் கொண்ட பானிபூரி போட்டு கொடுங்கள். மேலும் இரண்டு தட்டுகள் பார்சல் செய்து விடுங்கள். சரிங்க சகோதரி. இப்போது ராமு தனது பானிபூரியின் தள்ளுவண்டியை திறந்து அதில் தயார் செய்யப்பட்ட பானிபூரியை இரண்டு விதமான தண்ணீர், அதாவது புளிப்பு மற்றும் இனிப்பு தண்ணீருடன் பரிமாறுகிறான். அந்த பெண் முதல் பானிபூரியை சாப்பிட்டுவிட்டு புகழ்ந்து கூறினாள், ஆஹா, நான் இப்படிப்பட்ட பானிபூரிக்கு அடிமையாகிவிட்டேன். என்ன ஒரு அருமையான சுவை! இந்த பானிபூரிக்கு சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும். அவள் இவ்வளவுதான் சொல்லி இருந்தாள். அதற்குள் மழை வந்துவிட்டது. மேலும் அந்த பெண்ணின் கனவுகள் கலைந்து விட்டன. அவள் சொல்ல ஆரம்பித்தாள், ஐயோ ஐயோ, இது என்ன ஆனது? என் அத்தை மேலே உட்கார்ந்து என் சந்தோஷத்தை பார்த்து கண் வைத்து விட்டார் போலிருக்கிறது. என் சந்தோஷத்தை பார்த்ததும் அவர் அழ ஆரம்பித்து விட்டார். அதனால் தான் திடீரென்று இவ்வளவு பலத்த மழை வர ஆரம்பித்து விட்டது என்றாள். இவ்வளவு கவலையிலும் ராமுவிற்கு அவளது பேச்சை கேட்டு சிரிப்பு வந்துவிட்டது. அந்த பெண்ணும் தன் வீட்டை நோக்கி ஓடிவிட்டாள். ராமு கடவுளிடம், கடவுளே, ஏதாவது ஒரு வழியை காட்டுங்கள். உங்கள் பக்தனை இந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்றுங்கள். மழைக்காலத்தில் நாங்கள் தள்ளுவண்டி விற்கும் ஆட்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அப்போது சற்று தூரத்தில் காய்கறி தள்ளுவண்டி கடை வைத்திருக்கும் பப்ளு இப்போது இவனிடம் வந்து, நீங்கள் சரியாக சொன்னீர்கள் என்று சொல்ல ஆரம்பித்தான். வியாபாரம் ஓடவே மாட்டேங்குது, மழைதான் நிற்கவே மாட்டேங்குதே. நாம் நம்முடைய தள்ளுவண்டியை வாடிக்கையாளர்கள் நின்று கொண்டு சாப்பிடக்கூடிய மற்றும் எந்தவித சிரமமும் இல்லாத ஒரு இடத்தில் வைக்க வேண்டும் என்றான். அப்போது ராமுவுக்கு ஒரு யோசனை வருகிறது. அவன் சொல்கிறான், பப்ளு, நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு பெரிய தார்பாயை அமைத்தால் யாரும் நனைய மாட்டார்கள். யாருடைய சாமானும் வீணாகாது. அதன் கீழே விலங்குகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். இப்போது ராமு ஒரு பெரிய தார்பாயை தங்கள் தள்ளுவண்டிகளுடன் இணைத்து அமைத்து கொண்டான். இதனால் அவர்களுடைய பொருட்கள் குறைந்தபட்சம் வீணாகின. அப்போது ராமுவின் தள்ளுவண்டிக்கு ஒரு வாடிக்கையாளர் வந்து சொல்ல ஆரம்பித்தார். ராமு அண்ணா, நீங்கள் செய்தது ஒரு நல்ல காரியம் என்றார். அதற்கு ராமு, உங்களுக்கெல்லாம் சிரமம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இதை அமைத்தேன் அண்ணா. இல்லையென்றால் பானிபூரியும் வீணாகிவிடும், உங்களுக்கும் சாப்பிடுவது கடினமாகிவிடும். அப்போது ஒரு நாள் பலத்த சூறாவளி காற்று வருகிறது. அவர்கள் அமைத்திருந்த தார்பாய் பறந்து செல்கிறது. பப்ளு கத்திக்கொண்டே சொன்னான், ராமு அண்ணா, சீக்கிரம் உங்கள் தள்ளுவண்டியை கட்டிக்கொண்டு வீட்டுக்கு போங்கள். இல்லையென்றால் எல்லாம் வீணாகிவிடும். ஏதாவது பறந்து உங்கள் மேல் பட்டால் காயமடைந்து விடுவீர்கள் என்றான். அவர்கள் இருவரும் அவரவர் தள்ளுவண்டிகளை சமாளித்து கொண்டு வீட்டை நோக்கி சென்றார்கள். ஆனால் ராமுவுக்கு இரவில் கவலையால் தூக்கம் வரவில்லை. அதனால் கலக்கமடைந்து தன்னிடமே சொல்லிக் கொண்டான், ராமு இதை சொல்லிவிட்டு தன் தள்ளுவண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்புகிறான். ஆனால் இன்றும் பலத்த மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. இப்போது ராமுக்கு எங்க போவது என்று எதுவும் புரியவில்லை. அப்போது அவனுக்கு ஒரு அடர்ந்த ஆலமரம் கண்ணில் படுகிறது. அதன் கீழ் நின்று தன்னிடமே சொல்லிக் கொள்கிறான், அடேங்கப்பா, இந்த மரத்தின் கீழ் மழையின் உணர்வே இல்லை. இந்த மரம் மிகவும் அடர்த்தியாக இருக்கிறது. இதன் கீழ் குறைந்தபட்சம் பத்து பேர் நின்று கொண்டு பானிபூரி சாப்பிடலாம். இப்போது அவன் அதையே செய்தான். அந்த மரத்தின் கீழ் அவன் பானிபூரி விற்க ஆரம்பித்து விடுகிறான். ஒரு நாள் அவனிடம் வாடிக்கையாளர்கள் கொஞ்சம் குறைவாக வந்தனர். ஏனென்றால் ராமு இப்போது எங்கே பானிபூரி விற்கிறான் என்று மக்களுக்கு தெரியவில்லை. ஆனால் வாடிக்கையாளர்களுக்கு ராமு ஆலமரத்தின் கீழ் பானிபூரி விற்கிறான் என்று மெதுவாக தெரிய வந்தபோது அவர்கள் பானிபூரி சாப்பிட அவனிடம் வர ஆரம்பித்தனர். ஆஹா அண்ணா, நீங்கள் அற்புதம் செய்துவிட்டீர்கள். இந்த மரத்தின் கீழ் வெயிலும் அடிக்காது, குளிரும் இருக்காது, மழையும் இருக்காது. இந்த மரத்தின் கீழ் அண்ணா தனி ஆனந்தமே கிடைக்கிறது. மெதுவாக பப்ளு மற்றும் மற்ற தள்ளுவண்டிக்காரர்களுக்கும் அந்த இடத்தை பற்றி தெரிய வந்தது. இப்போது பப்ளுவும் ராமு அருகிலேயே தன் தள்ளுவண்டியை வைத்துக் கொள்கிறான். உனக்கு தெரியுமா ராமு அண்ணா, இப்போது கிராம சந்தையின் இடமே மாறிவிட்டது. எல்லோரும் கிராம சந்தை என்றால் இந்த இடத்திற்கு தான் வருகிறார்கள். இங்கு மக்கள் அதிகமாக வருகிறார்கள். ஆனால் அதிகப்படியாக குப்பைகளை போடுகிறார்கள். அங்கு உறுதியான சாலை இருந்ததால் மக்கள் குப்பைகளை போடவில்லை. ஆனால் இங்கு நிறைய குப்பைகளை போடுகிறார்கள். அப்போது அங்கு கிராம தலைவர் பெரியசாமி வந்து, நீங்கள் இருவரும் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் நான் இதற்கும் ஏற்பாடு செய்து விடுவேன். இந்த இடத்தை பற்றி நான் தனிப்பட்ட முறையில் கண்காணிப்பேன். யாரும் இங்கு குப்பைகளை போடாமல் இருக்கவும், இங்குள்ள செடிகள் மரங்களுக்கு எந்த சேதமும் ஏற்படுத்தாமல் இருக்கவும் நான் கவனித்துக் கொள்கிறேன். மேலும் நான் என் சொந்த பணத்தில் சில இருக்கைகளையும் இங்கு வைக்க ஏற்பாடு செய்வேன். அதனால் இங்கு சாப்பிட வரும் அனைவரும் இருக்கையில் அமர்ந்து நிம்மதியாக சாப்பிடலாம் என்றார். தலைவர் அவர்களே, நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்துள்ளீர்கள். நீங்கள் ஒருமுறை கண்டிப்புடன் எல்லா கிராம மக்களிடமும் குப்பையை பரப்ப வேண்டாம் என்று சொன்னால் அவர்களே குப்பையை போட மாட்டார்கள் என்றார். அப்போது ஒரு பெண் ராமுவிடம் வந்து, ராமு அண்ணா, இங்கு அருகில் இருக்கும் தர்மசாலையில் என் மகளின் திருமண நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அவள் ஆரம்பத்திலிருந்தே உங்கள் கையால் செய்யப்பட்ட பானிபூரியை சாப்பிட்டு தான் வளர்ந்தாள். நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் அவள் திருமணத்திற்கு வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். முடிந்தால் திருமண மெனுவிலும் உங்கள் பானிபூரியை வைக்க வேண்டும் என்றார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம் சகோதரி, எல்லாம் நடக்கும். உங்கள் பெண்ணின் திருமணத்தில் எந்தவித குறையும் இருக்காது. ராமுவின் நல்ல எண்ணத்தையும் சிந்தனையையும் கண்டு இப்போது கிராமத்தின் அனைத்து தள்ளுவண்டிக்காரர்களும் அவனை தங்கள் தலைவராக ஆக்குகிறார்கள். இந்த விதமாக மலையில் பானிபூரி விற்று கொண்டிருந்தவர் ஒரு காலத்தில் மழையை கண்டு எரிச்சலடைந்தவர். அந்த மழை அவருடைய முழு வாழ்க்கையையும் மாற்றிவிட்டது. அவருடைய எல்லா துயரங்களையும் கழுவி விட்டது.
இப்போது மழையால் அவர் கொஞ்சம் கூட கஷ்டம் என்று உணரவில்லை. ஏனென்றால் அவரிடம் ஒரு தீர்வு இருந்தது. அதன் மூலம் மழை இப்போது அவருக்கு நன்மை மட்டுமே செய்ய முடியும், நஷ்டத்தை ஏற்படுத்த முடியாது. நன்றி.